ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். எதை செய்தாலும் ஆண்டவர் நன்மைக்கு தான் செய்வார், தீமைக்கு செய்ய மாட்டார். சில நேரம் தடமாறி தெரியும். பிள்ளைகள் காரியமோ, குடும்ப காரியமோ, ஊழிய காரியமோ, பிஸ்னஸ் காரியமோ, சில நேரம் தடையாக இருக்கிற மாதிரி தெரியும். தீமைக்கு அவர் செய்யவே மாட்டார், நன்மைக்கு தான் அவர் செய்வார். ஆமென். ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
ரோமர் 8:28.
ஆமென்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
அழைக்கப்பட்டவர்களாய் அன்புகிறவர்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தீமைக்கல்ல, சகலம். ஏன்னா உடனே தெரியாது, நன்மை உடனே தெரியும், நன்மைக்காக பின்னால்தான் தெரியும். யோசேப்பை சகோதரர்கள் பகைத்தது நன்மைக்காக, குழியில தூக்கி போட்டது நன்மைக்காக, வித்தது நன்மைக்காக, போத்திபார் மனைவி அபாண்டமான பழி சுமத்த நன்மைக்காக, சிறைச்சாலை போனது நன்மைக்காக, அங்கே பார்வோனுக்கு முன்னால கொண்டு நிறுத்தினது நன்மைக்காக. காரணம் அப்படி அழகா நடத்தினார், தீமை அல்ல. தீமை மாதிரி தெரியும், நன்மைக்கு தான் ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. ஒரு குதிரை, அரபிய குதிரை, நல்ல செழிப்பான ஒரு பகுதியில் அது மேய்ந்து கொண்டு வந்து பார்க்க அவ்வளோ அழகா இருந்துச்சு. ஆனால் ஒரு முட்டியில் அது கட்டு போட்டு இருந்துச்சு, ஒரு ஸ்ட்ராங்கான கட்டு போட்டிருந்தது. அப்போ பார்த்த ஒருத்தர் கேட்டார், ஏன் நீங்கள் இவ்வளோ அழகான குதிரை முட்டில் கட்டு போட்டிருக்கீங்க? சொன்னாரு, நான் கட்டு போடலை, நான் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நான் குதிரையை இழந்துருவேன். சில நேரம் நான் இது என்னால் செய்ய முடியலையே, ஓட முடியலையே நீங்கள் நினைக்கிறீங்க. நாம் இஷ்டத்துக்கு செய்து நாம் தேவனுடைய கையை விட்டு போய்விடக்கூடாது, தேவ திட்டத்தை விட்டு போய்விடக்கூடாது, தேவ பிரசன்னத்தை விட்டு போய்விடக்கூடாதுன்னு தேவனே அனுமதிக்கிறார் சில நேரம். அல்லேலூயா. ஏனென்றால் நான் என்னுடைய சித்தம் செய்ய அழைக்கப்பட்டவன் அல்ல, தேவ சித்தத்தின்படி செய்ய அழைக்கப்பட்டவன்கிற ஒரு அறிவும் உணர்வும் நமக்கு அவசியம். ஆமென். தீமைக்கு செய்ய மாட்டார், நன்மைக்கு தான் செய்வார். முறுமுறுக்காதுங்க, சோர்ந்து போகாதுங்க. எதை செய்தாலும் ஏசப்பா நன்மைக்கு தான் செய்வார்னு விசுவாச அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் ஆண்டவர் உங்களை பாதுகாப்பாராக. ஆமென். நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்வதாக. ஜெபிக்கலாமா? தகப்பனே, முறுமுறுக்காம சோர்ந்து போகாம நீங்க எதை செய்தாலும் நன்மைக்கு தான் செய்வீங்க அறிவோடு வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தாங்கட்டும், தேவ கிருபை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.